தாய் தமிழ் உறவுகளுக்கு வணக்கம். ஃபாத்திமா அன்னை சுருவத்தின் கிரீடத்தில் தேன் வடிந்த அதிசயம் என்ற தலைப்பில் இந்த காணொளியை காண்கிறோம். ஃபாத்திமா மாதா சுருவத்தின் கிரீடத்தில் தேன் வடிந்த அதிசயம் என்ற தலைப்பில் இந்த காணொளியை நாம் காண்கிறோம். ரெண்டாயிரத்தி இருபத்தி ஓராம் ஆண்டு செப்டம்பர் மாதம் எட்டாம் தேதி ரெண்டாயிரத்தி இருபத்தி ஓராம் ஆண்டு செப்டம்பர் மாதம் எட்டாம் தேதி அன்றைய தினம் அன்னை மரியாள் பிறந்தநாள் விழா. உலகம் முழுவதும் அன்னை மரியாள் பிறந்தநாள் கொண்டாடப்படும். அன்றைய தினத்தில் சென்னை எண்ணூரில் உள்ள ஒரு வீட்டில் பாத்திமா அன்னை சுருவத்தின் தலையில் உள்ள கிரீடத்திலிருந்து தேன் வடிந்து கொண்டே இருந்தது. அந்த வீட்டில் உரிமையாளரின் மகன் பிரகாஷ் என்பவர் மதியம் இரண்டரை மணிக்கு போல் யதார்த்தமாக அந்த மாதா சுருவத்தின் அருகே செல்லும் பொழுது தேன் வாசம் அடிக்கின்றது. அருகே சென்று பார்த்த பொழுது ஆச்சரியப்பட்டார். மாதாவின் கிரீடத்திலிருந்து தேன் வடிந்து கொண்டே இருந்தது. அவர்களுடைய குடும்பத்தினரும் வந்து பார்த்தனர். அக்கம் பக்கத்தில் இருந்தவர்கள் வந்து பார்த்தார்கள். பங்கு தந்தைக்கும் தகவல் தெரிவிக்கப்பட்டது. பின்பு இந்த செய்தி வைரலானது. சென்னையில் உள்ள பலர் அங்கே வந்து மாதா சுருவத்தை வந்து ஆச்சரியத்துடன் பார்த்தனர். அங்கே ஜெபித்தனர். அதிசயங்களையும் அற்புதங்களையும் பெற்றுக்கொண்டனர். அந்த மாதா சுருவம் தற்பொழுது ஆய்வுக்கு உட்படுத்தப்பட்டுள்ளது. ஃபாத்திமா மாதா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினேழாம் ஆண்டு காட்சி கொடுத்தார். போர்ச்சுகலில் ஃபாத்திமா மலையில் காட்சி கொடுத்தார். மூன்று தேவ ரகசியங்கள் கூறினார். மூன்று தேவ ரகசியங்களும் நிறை நிறைவேறின. அதாவது இரண்டாவது உலகப்போர் நடக்கும் என்று கூறினார். அவர் சொன்னபடியே இரண்டாவது உலகப்போர் நடைபெற்றது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஒன்பது முதல் நாற்பத்தி ஐந்தாம் ஆண்டு வரை இரண்டாவது உலகப்போர் நடைபெற்றது. அடுத்ததாக சு தீமையை பரப்பி வருகிற சோவியத் யூனியன் சிதறுண்டு போகும் என்று ஃபாத்திமா அன்னை தீர்க்க தரிசனம் சொன்னார். அதே போன்று ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஓராம் ஆண்டு சோவியத் யூனியன் சிதறுண்டு போனது. அதே போன்று திருத்தந்தை இரத்தம் சிந்துவார் என்று கூறினார். அதே போன்று திருத்தந்தை இரண்டாம் அருள் சின்னப்பர் துருக்கியை சார்ந்த இஸ்லாமிய தீவிரவாதியால் சுடப்பட்டு இரத்தம் சிந்தினார். அன்னை மரியாள் கூறிய மூன்று தேவ ரகசியங்களும் நிறைவேறின. ஃபாத்திமா அன்னை பக்தர்கள் இந்த எண்ணூரில் உள்ள வீட்டிற்கு சென்று வழிபட ஆரம்பித்தனர். ஃபாத்திமா அன்னையிடம் கிறிஸ்தவ விசுவாசிகள் மன்றாடவும் அற்புதங்களையும் அதிசயங்களையும் பெற்றுக்கொள்ளவும்.